வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 30/7/2021 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டில் டிகிரி கொடுத்த பிறகு அந்த டிகிரி பெற்றவர் சொத்தின் அனுபவத்தை பெறுவதற்காக டெலிவரிக்காக இபி மனு தாக்கல் செய்து நிலுவையில் இருக்கிற நிலையில் இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டார்ஸ் வந்து வேறு ஒருவருடன் கூட்டு சேர்ந்து போலியாக ஒரு ஆவணத்தை தயாரித்து claimpetition போட்டால் அதை என்டர்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நிறைவேற்றுதல் நீதிமன்றத்தில் மூன்றாவது நபர் ஒருவர் CPC order 1 rule 10(2) கீழே தன்னையும் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும்னு சொல்லி மனு தாக்கல் செய்ய முடியுமா? CPC order 1 rule 10(2) வந்து நிறைவேற்றுதல் நடவடிக்கைகளுக்கு பொருந்துமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியானால் எழக்கூடிய கேள்வி என்னென்னா, நிறைவேற்றுதல் நடவடிக்கையில் மூன்றாவது நபர் ஒருவர் தன்னையும் ஒரு பார்ட்டியாக இம்ப்ளீடு பண்ணணும்னா எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே மனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போகலாம். ஏன்ட்டா ஒரு 2 கேஸ் வந்து இது போல் இருக்குது. அதற்காக ஜட்ஜ்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து உதயகுமார். பிரதிவாதிகள் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த வாதியான உதயகுமார் கீழமை நீதிமன்றத்தில் கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு ஒரு சூட்டை போடுறார். அந்த சூட்டு நிலுவையில் இருக்கும்போது அந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதியின் மகள் சகுந்தலை தன்னையும் இந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இம்ப்ளீடு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த இம்ப்ளீடு பெட்டிஷன் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து அந்த சகுந்தலை வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அதுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதன் பிறகு அந்த வழக்கில் முழு விசாரணை நடக்குது. இந்த வாதியை கோரியபடி ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு டிகிரி கொடுத்துட்றாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த முதல் மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அப்படி தள்ளுபடி செஞ்ச உடனே இந்த பிரதிவாதிகள் சின்னத்துறை அப்படிங்கிறவரோட கூட்டு சேர்ந்து இந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த சின்னத்துறையை ஒரு கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செய்யணும் அப்படின்ட்டு தாசில்தார்கிட்ட ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷனில் இந்த பிரதிவாதிகள் சின்னத்துறை தான் அந்த வழக்கு சொத்தில் கட்டுக்குத்தகைதாரராக இருக்கிறார் அப்படின்னு ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் இந்த சின்னத்துறையை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செஞ்சு தாசில்தார் வந்து உத்தரவு போட்டிருந்தார். பின்னர் அந்த உத்தரவின் அடிப்படையில் சின்னத்துறை ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை போடுறாரு. அந்த சூட்டு வந்து நிலுவையில் இருக்குது. இதற்கிடையில் இந்த வாதி கிரைய பத்திரத்தை எழுதி தர கேட்டு ஒரு இபி பெட்டிஷன் போடுறாரு. அந்த இபி பெட்டிஷன் வந்து அலோவ் ஆயிடுது.
அதனைத் தொடர்ந்து இந்த வாதி டெலிவரிக்கு வந்து ஒரு இஏ போடுறார். இந்த இஏ வந்து நிலுவையில் இருக்கும்போது இந்த சின்னத்துறை வந்து சிபிசி ஆர்டர் 1 ரூல் 10(2) ஒரு பெட்டிஷன் போட்டு, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து நான் பதிவு செய்யப்பட்ட கட்டுக்குத்தகைதாரர், இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது, ஆனால் இதை மறைத்து இந்த வாதி வந்து டெலிவரிக்கு வந்து ஒரு இஏ பெட்டிஷன் போட்டிருக்காரு, அதனால் இந்த வழக்கிற்கு நான் நெசசரி பார்ட்டி, சொத்துல வந்து எனக்கு கட்டுக்குத்தகை உரிமை இருக்குது, அதனால் என்னையும் இந்த வழக்கில் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு இம்ப்ளீடு பெட்டிஷனை போடுறாரு. அந்த இம்ப்ளீடு பெட்டிஷனை வந்து கீழமை நீதிமன்றம் வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறார். அப்போ இந்த வழக்கின் சுருக்கத்திலேருந்து நமக்கு என்ன தெரியுது? வாதி வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போடுறாரு. அந்த சூட்டில் இந்த பிரதிவாதிகள் அவரது மகளை உள்ளே சேர்த்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் காலம் ஓடுது. கடைசியில் அந்த இம்ப்ளீட் பெட்டிஷனை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் முழு விசாரணை நடக்குது. இந்த வாதி கூறியபடி டிகிரி வழங்கிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் மேல்முறையீடு பண்ணுறாங்க. மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டதும் இவங்க அந்த சின்னத்துறை கூட கொழுவுடா சேர்ந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் ஆக்டுக்கு கீழே இந்த சின்னத்துறையை கட்டுக்குத்தகைதாரர் அப்படின்னு பதிவு செய்யணும்னு சொல்லி கொழுவுடா ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷன் நிலுவையில் இருக்கும்போதே இங்கே வாதி வந்து சேல் டீடை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லி இபி போட்டிருந்தாரு. அந்த இபியில் வந்து சேல் டீடை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஆர்டர் ஆகிருது. சேல் டீடை எக்ஸிக்யூட்டும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதற்கிடையில் அங்கே கட்டுக்குத்தகைதாரராக இவரை பதிவு பண்ணிடுறாங்க. அவர் ஒரு சூட்டை போட்டு பெண்டிங் இருக்குது. இதுக்கிடையில் இந்த வாதி வந்து டெலிவரிக்காக ஒரு இஏ போடுறாரு. இந்த இஏ நிலுவையில் இருக்கும்போது இந்த சின்னத்துறை அந்த தாசில்தார் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் நான் பதிவு பெற்ற கட்டுக்குத்தகைதாரர் அப்படின்னு சொல்லி ஒரு இம்ப்ளீடு பெட்டிஷனை ஆர்டர் 1 ரூல் 10(2) போடுறார். கீழமை நீதிமன்றம் இதை அலோவ் பண்ணிடுறாங்க. இதுதான் நடந்திருக்கு. இப்போ இந்த வாதி தரப்பில் ஹைகோர்ட்டில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, வழக்கு சொத்தை பொறுத்து இந்த வாதிக்கு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் டிகிரி வழங்கிட்டாங்க. அதனை எதிர்த்து தாக்கல் செஞ்ச மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. அப்படி தள்ளுபடி செஞ்ச பிறகு இந்த அசல் வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் இந்த சின்னத்துறை கூட கூட்டு சேர்ந்து தாசில்தார்கிட்ட இந்த வழக்கு சொத்தை பொறுத்து சின்னத்துறையை ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்டுக்குத்தகைதாரராக பதியணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவரை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு பண்ணிடுறாங்க. அப்படி பதிவு பண்ண பிறகு இந்த சின்னத்துறை வந்து இந்த வழக்கில் டெலிவரி இஏல நிலுவையில் இருக்கும்போது ஒரு இஏ போட்டு நான் பதிவு செய்யப்பட்ட கட்டுக்குத்தகைதாரர் அப்படின்னு சொல்லி சிபிசி ஆர்டர் 1 ரூல் 10(2) வந்து பெட்டிஷன் போட்டிருக்காரு.
CPC order 1 rule 10(2) வந்து நிறைவேற்றுதல் நடவடிக்கைக்கு பொருந்தாது, அது அசல் வழக்கு தான் பொருந்தும். ஏற்கனவே இதே மதுரை உயர் நீதிமன்றம் மணிவண்ணன் வெர்சஸ் சிவக்குமார் அப்படிங்கிற வழக்கில் நிறைவேற்றுதல் நடவடிக்கையில் மூன்றாவது நபர் ஒருவர் CPC order 1 rule 10(2) கீழே பெட்டிஷன் போட முடியாது. அவருக்கு ஏதாவது ரெமெடி வேணும்னா ஆர்டர் 21 ரூல் 97க்கு கீழே claimpetition தான் போடணும். ஆனால் கீழமை நீதிமன்றம் இதை சட்டத்தின் கோட்பாடுகளை சரியாக கருத்தில் கொள்ளாமல் ஆர்டர் 1 ரூல் 10(2) பெட்டிஷனை அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்கிறது தப்பு. அதனால் நீங்கள் அந்த ஆர்டரை செட் பண்ணி டெலிவரியை வந்து ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இப்போ ஹைகோர்ட்டு வாதத்தை கேட்ட பிறகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைவேற்றுதல் மனு சம்பந்தப்பட்ட நடவடிக்கையில் மூன்றாம் தரப்பினர் ஒருவர் தன்னை அந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்க கோரி, அதாவது அந்த நிறைவேற்றுதல் நடவடிக்கையில் தன்னை ஒரு பார்ட்டியாக சேர்க்க கோரி CPC order 1 rule 10(2) முதல்ல மனு தாக்கல் செய்ய முடியாது. உண்மையிலேயே அந்த மூன்றாவது நபருக்கு இந்த வழக்கு சொத்தில் ஏதாவது உரிமை இருந்தால் அவர் CPC order 21 rule 97க்கு கீழே மட்டும்தான் மனு தாக்கல் செய்ய முடியும். மூன்றாவது நபர் ஆர்டர் 1 ரூல் 10(2) கீழே மனு தாக்கல் செய்யவே முடியாது. ஆனால் நம்ம கீழமை நீதிமன்றம் வந்து தவறாக இவங்க அந்த சின்னத்துறையை வந்து வழக்கில் இம்ப்ளீடு நிறைவேற்றுதல் மனுவில் இம்ப்ளீடு பண்ணது வந்து தப்பு. அதனால் அதை நாங்கள் ஈஸியாக தள்ளுபடி செஞ்சிடறோம். ஆனால் அப்படி ஈஸியாக தள்ளுபடி செஞ்சுட்டு இந்த வழக்கை கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த வழக்கில் பல ஃபோர்ஜரி வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கீழமை நீதிமன்றத்தில் வாதி ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் கேட்டு ஒரு சூட்டை போடுறார். அந்த சூட்டு நிலுவையில் இருக்கும்போதே இந்த ஒன்றாம் பிரதிவாதியின் மகளை தூண்டிவிட்டு ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த இம்ப்ளீட் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகுது. அதனை எதிர்த்து இந்த சகுந்தலை வந்து சிஆர்பி போடுறாங்க, அதுவும் டிஸ்மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் முழு விசாரணை நடக்குது. சூட்டில் வாதிக்குரியபடி டிகிரி வழங்கிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் அப்பீல் போடுறாங்க. அப்பீல் டிஸ்மிஸ் ஆகுது. டிஸ்மிஸ் ஆனவுடனே இந்த பிரதிவாதிகள் சின்னத்துறையோட கூட்டு சேர்றாங்க. இந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த வாதிக்கு டெலிவரி கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தாசில்தார்கிட்ட வழக்கு சொத்தை பொறுத்து இந்த சின்னத்துறையை கட்டுத்துறைதாராக பதிவு செய்யணும்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்து அதில் போலியாக ஒரு விசாரணை நடத்தி தாசில்தார்கிட்ட ஒரு உத்தரவை வாங்குறாங்க. அந்த உத்தரவை வாங்கினதுக்கப்புறம் இந்த சின்னத்துறை வந்து ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை போடுறார். இதற்கிடையில் விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதிக்கு ஆதரவாக சேல் டீடை எழுதி கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு இந்த வாதி சூட் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பொசஷன் கேட்டு டெலிவரிக்கு ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அந்த டெலிவரி பெட்டிஷன் நிலுவையில் இருக்கும்போது இந்த சின்னத்துறை வந்து தன்னையும் வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும்னு சொல்லி ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போடுறாரு. அப்போது அந்த பிரதிவாதிகள் மற்றும் இந்த சின்னத்துறையினுடைய எண்ணம் என்னவாக இருக்கணும்? இந்த வாதிக்கு டிகிரியின் பலன் கிடைக்கக்கூடாது, இந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த வாதி சொத்தின் பொசஷன் கிட்ட வந்துடக்கூடாது, அப்போ நம்ம ஏதாவது ட்ராக் ஆன் ப்ரொசீடிங்ஸ் பண்ணி அதை கட்டாயமாக தடுத்தாக வேண்டும் அப்படின்னு கூட்டாக சதி செய்து தாசில்தார்கிட்ட ஒரு பெட்டிஷனை போட்டு கட்டு குத்தகைதாரராக பதிவு பண்ணுறாங்க. போலி ஆவணத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த வாதிக்கு டிகிரி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பல மோசடி செயல்களை வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை நீதிமன்றம் வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏற்கனவே நிறைவேற்றுதல் நடவடிக்கைகளில் இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டார்ஸ் வந்து மூன்றாவது நபர்களுடன் கூட்டு சேர்ந்து போலியாக ஆவணங்களை தயாரித்து அல்லது போலியாக ஆவணங்களை உருவாக்கி மோசடியாக உத்தரவுகளை பெற்று இம்ப்ளீடு ஆவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே 2 முன் தீர்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த 2 முன் தீர்ப்புகளை இந்த வழக்கில் இருந்து சுட்டி காட்டி இறுதியாக என்ன ஆர்டர் போடுறாங்கன்னா, அந்த ஆர்டர் 1 ரூல் 10(2) போட்ட பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு இப்போ தாசில்தார்ட்ட வாங்கின உத்தரவையும் போலின்னு அறிவிச்சிடுறாங்க. அறிவிச்சிட்டு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இது ட்ரையல் கோர்ட் வந்து நிறைவேற்றுதல் நடவடிக்கையில் உடனடியாக டெலிவரிக்கு ஆர்டர் போடணும்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டு இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்க சீராக மனுவை அலோவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த வழக்கில் பாருங்கள், அந்த பிரதிவாதிகளும் அந்த சின்னத்துறையும் சேர்ந்து மோசடி செஞ்சுருக்காங்கிறத கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தண்டனை எதுவும் கொடுக்கல. ஏன்னா சிபிசியில் அதற்கு வந்து ப்ரொவிஷன் இல்லை. ஆனால் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அது போலி ஆவணங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வந்து டெலிவரிக்கு ஆர்டர் போடுங்கன்னு சொல்லி ஒரு ஃபைண்டிங்கை கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? நிறைவேற்றுதல் நடவடிக்கைகளில், அதாவது execution ப்ரொசீடிங்ஸில் மூன்றாவது நபர் ஒருவர் தன்னையும் அந்த நிறைவேற்றுதல் நடவடிக்கையில் ஒரு பார்ட்டியாக சேர்க்க வேண்டும் என்று கோரி சிபிசி ஆர்டர் 1 ரூல் 10(2) கீழே ஒரு பெட்டிஷன் போட முடியாது. அப்போது சிபிசி ஆர்டர் 1 ரூல் 10(2) வந்து எந்த மாதிரியான வழக்குகளுக்கு பொருந்தும்? அசல் வழக்குகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். நிறைவேற்றுதல் சம்பந்தப்பட்ட மனுக்களுக்கு, நிறைவேற்றுதல் நடவடிக்கைகளுக்கு சிபிசி ஆர்டர் 1 ரூல் 10(2) வந்து பொருந்தாது. அப்போ எந்த ப்ரொவிஷன் கீழே மனு தாக்கல் செய்யணும்?
அப்படின்னா, இப்போ மூன்றாவது நபர் ஒருவரின் நலன் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா அவருக்கு மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, ஆர்டர் 21 ரூல் 58க்குள்ள claimpetition போடலாம். இந்த பெட்டிஷன் எந்த மாதிரி சூழ்நிலையில் போடணும்னா, இப்போ ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணிடுறாங்க ஒரு மணி டிகிரியில். இப்போ மூன்றாவது நபருக்கு ஒருவருக்குரிய சொத்தை வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க அப்படின்னா ஆர்டர் 21 ரூல் 58க்கு கீழே ஒரு பெட்டிஷனை போட்டு claimpetition போடலாம். இது அட்டாச்மெண்ட்டுகளுக்கு இந்த சட்டப்பிரிவு பொருந்தும். இப்போ ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு எந்த பிரிவு பொருந்தும்னா, அப்போ ஆர்டர் 21 ரூல் 97க்கு கீழே வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது, அதனால் டிகிரி எக்ஸிக்யூட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் 21 ரூல் 97க்கு கீழே பெட்டிஷன் போடலாம். சில பேர் வந்து செக்ஷன் 47ல் பெட்டிஷன் போடுறாங்க. செக்ஷன் 47 வந்து மூன்றாவது நபர்களுக்கு பொருந்துமா அப்படின்னா, செக்ஷன் 47 வந்து மூன்றாவது நபர்களுக்கு பொருந்தாது. 47 வந்து அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். மூன்றாவது நபர்கள் ஒன்று ஆர்டர் 21 ரூல் 58ல் பெட்டிஷன் போடணும், அப்படி இல்லைன்னா ஆர்டர் 21 ரூல் 97க்குள்ள பெட்டிஷன் போடணும். ஏதாவது ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் பண்ணியிருந்தால் நீங்கள் ஆர்டர் 21 ரூல் 58ல் போடணும். இதே இது ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் போட்டிருந்தா ஆர்டர் 21 ரூல் 97க்குள்ள பெட்டிஷன் போடணும். அதே நேரத்தில் நீதிமன்றத்தால் டிகிரி வழங்கப்பட்ட பிறகு அந்த டிகிரியின் பலன் வாதிக்கு கிடைத்து விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் ஜட்ஜ்மெண்ட் டெப்டார் வேறு மூன்றாம் நபருடன் கூட்டு சேர்ந்து போலியாக ஆவணங்களை தயாரித்து ஒரு கிளைம் பெட்டிஷனை தாக்கல் செஞ்சால் claimpetition வராது, இவனோ ஃப்ராடு, போலியாக ஆவணங்களை உருவாக்கி டிகிரியினுடைய பலன் எனக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக மோசடியாக மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாதாடுவதற்கு இந்த தீர்ப்பு நமக்கு நிச்சயமாக பயன்படும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.